அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 1லிருந்து ஒரு 30 கொஷின்ஸ் டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல் கேள்வி, வாழ்வுக்குரிய ஒழுங்குமுறை டேஸ் எனப்படும். வாழ்வுக்குரிய ஒழுங்குமுறை டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் பி ஒழுக்கம். மொழிக்குரிய ஒழுங்குமுறை மரபு எனப்படும். இரண்டாவது கேள்வி, சிந்துக்கு தந்தை என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? சிந்துக்கு தந்தை என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? Answer option D Bharathidasan. Bharathidasan பாரதியாரை சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம்பாட வந்த அறிஞன், மரம்பாட வந்த மறவன் என்று புகழ்ந்திருக்காங்க. மூன்றாவது கேள்வி, கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொது என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொது என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option A Silappatikaram. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்களை கண்ணெழுத்துகள் என்று அழைப்பாங்க. நான்காவது கேள்வி, கல்வெட்டுகள் எந்த நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன? கல்வெட்டுகள் எந்த நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன? ஆன்சர் ஆப்ஷன் சி கிமு 3ஆம் நூற்றாண்டு. செப்பேடுகள் கிபி 7ஆம் நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன. ஐந்தாவது கேள்வி, தொகை மரபை காண்க மக்கள். தொகை மரபை காண்க மக்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மக்கள் கூட்டம் என்பது சரியான விடை. ஆநிரை, ஆட்டு மந்தை, திராட்சை குலை. ஆறாவது கேள்வி, வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? Answer option D C Subramania Bharathiyar. இந்த பாடல் வரிகள் பாரதியார் கவிதைகள் என்ற தொகுப்புல இடம்பெற்றிருக்கு. ஏழாவது கேள்வி, செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி ரா இளங்குமரனார். எட்டாவது கேள்வி, வல்லின மெய்யெழுத்துகள் ஆறும் டேஸை இடமாக கொண்டு பிறக்கின்றன. வல்லின மெய்யெழுத்துகள் ஆறும் டேஸை இடமாக கொண்டு பிறக்கின்றன. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மார்பு. மெல்லின எழுத்துகள் மூக்கை இடமாக கொண்டு பிறக்கும். உயிரெழுத்துக்களும் இடையின எழுத்துக்களும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கும். ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கும். ஒன்பதாவது கேள்வி, அம்பை எய்பவர் ஆணாக இருந்தால் அவரை எவ்வாறு அழைத்தனர்? அம்பை எய்பவர் ஆணாக இருந்தால் அவரை எவ்வாறு அழைத்தனர்? ஆன்சர் ஆப்ஷன் பி எயினர். அவங்களுடைய மகளிரை எயினியர் என்று அழைச்சிருப்பாங்க.
பத்தாவது கேள்வி, நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர் யார்? நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர் யார்? Answer option C Tolkappiyar. Tolkappiyar பார்த்தீங்கன்னா நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்றும் குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே என்றும் சொல்லியிருப்பாங்க. 11வது கேள்வி, தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துகள் பயன்படுத்தப்பட்டன என்பதற்கு சான்றாக திகழும் கல்வெட்டு எது? தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துகள் பயன்படுத்தப்பட்டன என்பதற்கு சான்றாக திகழும் கல்வெட்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி அரச்சலூர் கல்வெட்டு. இந்த அரச்சலூர் கல்வெட்டில் தமிழ் எழுத்துகளும் வட்டெழுத்துகளும் கலந்து எழுதப்பட்டிருக்கு. 12வது கேள்வி, ரா இளங்குமரனார் எந்த நூலை தொகுத்துள்ளார்? ரா இளங்குமரனார் எந்த நூலை தொகுத்துள்ளார்? Answer option D Devaneyam. இந்த இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தமிழின் தனிப்பெருஞ்சிறப்புகள், தனித்தமிழ் இயக்கம் இதெல்லாமே ரா இளங்குமரனார் அவங்களுடைய நூல்கள். 13வது கேள்வி, யானையின் இளமை பெயரை காண்க. யானையின் இளமை பெயரை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி கன்று. யானையினுடைய இளமை பெயரும் கன்று தான், பசுவினுடைய இளமை பெயரும் கன்று தான். ஆட்டினுடைய இளமை பெயர் குட்டி, சிங்கத்தினுடைய இளமை பெயர் குருளை, புலியினுடைய இளமை பெயர் பரல். 14வது கேள்வி, தொல்காப்பியம் எத்தனை அதிகாரங்களை கொண்டது? தொல்காப்பியம் எத்தனை அதிகாரங்களை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3 அதிகாரங்களை கொண்டது. தொல்காப்பியம் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து, சொல், பொருள் என்று 3 அதிகாரங்களை கொண்டது. ஒவ்வொரு அதிகாரத்திலையும் பார்த்தீங்கன்னா 9 இயல்கள் வந்து இருக்கும். மொத்தமாக தொல்காப்பியத்தில் 27 இயல்கள் இருக்கும். 15வது கேள்வி, இசை என்ற சொல்லின் பொருள் என்ன? இசை என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி புகழ். வைப்பு என்ற சொல்லின் பொருள் நிலப்பகுதி. தொல்லை என்ற சொல்லின் பொருள் பழமை. நிரந்தரம் என்ற சொல்லின் பொருள் காலம் முழுமையும். 16வது கேள்வி, கல்வெட்டுகள், செப்பேடுகள் ஆகியவற்றில் காணப்படும் வரி வடிவங்களை எவ்வாறு பிரிக்கலாம்? கல்வெட்டுகள், செப்பேடுகள் ஆகியவற்றில் காணப்படும் வரி வடிவங்களை எவ்வாறு பிரிக்கலாம்? ஆன்சர் ஆப்ஷன் டி BNC. வட்டெழுத்து, தமிழெழுத்து என்று பிரிக்கலாம். வட்டெழுத்து அப்படிங்கிறது வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து. தமிழ் எழுத்து என்பது நம்ம இப்போ எழுதிட்டு இருக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்களினுடைய பழைய வரி வடிவம். 17வது கேள்வி, தமிழில் எத்தனை எழுத்துகள் ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும் என்று நன்னூலார் கூறுகிறார்? தமிழில் எத்தனை எழுத்துகள் ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும் என்று நன்னூலார் கூறுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் பி 42. 42 எழுத்துக்களில் வந்து பார்த்தீங்கன்னா 40 எழுத்துகள் நெடில் எழுத்துக்களாகவும் 2 எழுத்துகள் குறில் எழுத்துக்களாகவும் இருக்கும்.
18வது கேள்வி, இளங்குமரனார் திருச்சிக்கு அருகில் எந்த ஊரில் திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் அமைத்துள்ளார்? இளங்குமரனார் திருச்சிக்கு அருகில் எந்த ஊரில் திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் அமைத்துள்ளார்? Answer option C Allur. 19வது கேள்வி, மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கும் மெய்யெழுத்து எது? மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கும் மெய்யெழுத்து எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இல். இவ் அப்படிங்கிற மெய்யெழுத்து பார்த்தீங்கன்னா மேல்வாய் பல்லை கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கும். இ என்ற மெய்யெழுத்து நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கும். இர் என்ற மெய்யெழுத்து இர் என்ற மெய்யெழுத்து மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கும். 20வது கேள்வி, கான்சோனன்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் காண்க. கான்சோனன்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி மெய்யொலி. உயிரொலினா இங்கிலீஷில் வவ்வல்னு சொல்லுவாங்க. அகராதியல் லெக்சிகோகிராஃபி, ஒலியன் ஃபோனிம். 21வது கேள்வி, பாரதியார் நடத்திய இதழ்கள் என்னென்ன? பாரதியார் நடத்திய இதழ்கள் என்னென்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி இந்தியா விஜயா, சந்திரிகையின் கதை, தராசு. இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரினுடைய உரைநடை நூல்கள். 22வது கேள்வி, சேர மண்டலம் மற்றும் பாண்டிய மண்டலத்தில் டேஸ் நூற்றாண்டு முதல் டேஸ் நூற்றாண்டு வரை கிடைத்த சாசனங்களில் வட்டெழுத்துகள் இடம்பெற்றுள்ளன. சேர மண்டலம் மற்றும் பாண்டிய மண்டலத்தில் டேஸ் நூற்றாண்டு முதல் டேஸ் நூற்றாண்டு வரை கிடைத்த சாசனங்களில் வட்டெழுத்துகள் இடம்பெற்றுள்ளன. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 8 to 11ஆம் நூற்றாண்டு முதல் கிடைத்த சாசனங்களில் வட்டெழுத்துகள் இடம்பெற்றிருக்கு. இதுவே தமிழ் எழுத்துக்கள் வந்து கேட்டாங்கன்னா முதலாம் ராஜராஜ சோழனினுடைய ஆட்சி காலமான 11ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமா கிடைக்கக்கூடிய கல்வெட்டுகளில் பழைய தமிழ் எழுத்துக்கள் காணப்படுது. 23வது கேள்வி, வள அமை என்ற சொல்லின் பொருள் என்ன? வள அமை என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி தவறாமை. தளா அல் என்ற சொல்லின் பொருள் தழுவுதல். 24வது கேள்வி, தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யார்? தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யார்? Answer option C Veeramamunivar. Veeramamunivar பார்த்தீங்கன்னா எகர ஒகர வரிசையில் சீர்திருத்தம் பண்ணியிருப்பாங்க. பெரியாரும் தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தில் ஈடுபட்டிருப்பாங்க.
25வது கேள்வி, ஓர் ஒலிக்கு ஓர் எழுத்து என உருவான நிலையை டேஸ் என்பர். ஓர் ஒலிக்கு ஓர் எழுத்து என உருவான நிலையை டேஸ் என்பர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒலி எழுத்து நிலை. 26வது கேள்வி, உயிரும் நீ மெய்யும் நீ ஓங்கும் அறமும் பயிரும் நீ என்ற கவிதையை இயற்றியவர் யார்? உயிரும் நீ மெய்யும் நீ ஓங்கும் அறமும் பயிரும் நீ என்ற கவிதையை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி து அரங்கன். 27வது கேள்வி, ஒலிமரபை காண்க. புலி. புலியின் ஒலிமரபை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி புலி உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், ஆடு கத்தும். 28வது கேள்வி, ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள மகர வரிசை எழுத்துகளின் எண்ணிக்கை. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள மகர வரிசை எழுத்துகளின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 6. உயிரெழுத்துக்களில் 6 எழுத்துக்கள் ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும். அதே மாதிரி மகர வரிசையில் 6 எழுத்துக்கள் ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும். தகர வரிசை, பகர வரிசை, நகர வரிசையில் 5 எழுத்துக்கள் ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும். ககர வரிசை, சகர வரிசை, வகர வரிசையில் 4 4 எழுத்துக்கள் ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும். எகர வரிசையில் ஒரு எழுத்து ஒரு மொழியாக வந்து வரும். இன்னொரு டைம் சொல்லிடுறேன், குழப்புற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். உயிரெழுத்துலேயும் மகர வரிசையிலையும் பார்த்தீங்கன்னா 6 எழுத்துக்கள் ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும். ககர வரிசை, சகர வரிசை, வகர வரிசையில் 4 4 எழுத்துக்கள் ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும். தகர வரிசை, பகர வரிசை, நகர வரிசையில் 5 5 எழுத்துக்கள் ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும். யகர வரிசையில் ஒரு எழுத்து ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும். 29வது கேள்வி, முள்ளம்பன்றியின் பழம்பெயர் என்ன? முள்ளம்பன்றியின் பழம்பெயர் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி எய்பன்றி. ஆமா என்றால் காட்டுப்பசு. 30வது கேள்வி, வினைமரபை கொண்டு பொருத்துக. சோறு உண், தண்ணீர் குடி, பால் பருகு, முறுக்கு தின். Answer option B 4 3 2 1. Next வீடியோவில் ஒரு 30 கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.